நாளைக்கான வீடியோக்குரிய ஒரு சூப்பரான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக கூட இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு சுபாக்காக எல்லாருமே வந்துட்டு நார்மலாக உட்காந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படியே வந்துட்டு சந்தோஷமாக அதில் தான் வந்துட்டு குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி குறுக்க அந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி ரெண்டு சகுனி இருக்குல்ல, அது வந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிருது. ராகினி வந்துட்டு நம்ம பாட்டுக்கு சூசாமல் இருந்தோம், நம்மளே இப்படி வேலை செய்ய வைக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதிர்கிட்ட பிளானை போட்டு விட்டுரும்ல. கதிரும் வந்துட்டு அதுக்கேற்ற மாதிரி அங்கே இருக்கிற வந்துட்டு நூல்கண்டெல்லாம் எடுத்து ஒளிச்சு வச்சிடுறாங்க. காவியா வந்துட்டு சுற்றி முற்றி தேடி பார்க்குறாங்க. என்ன இது, இங்கேருந்து நூல்கண்டையே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏ இந்திரா நூல்கண்டு அங்கே உன் பக்கத்தில் இருக்கான்னு சொல்லிட்டு பாரேன், இருந்துச்சுன்னா இங்கே எடுத்து எடுத்துக்கூட அப்படின்னு சொல்ல, நூல்கண்டா அப்படின்னு சொல்லிட்டு இந்திரா தேடுறாங்க. இல்லையக்கா என் பக்கத்தில் இல்லையே, நீ தானே மொத்தமாக வச்சிருந்த, உனக்கு தெரியலையா, பாரு அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொன்னதுமே சுபாக்கா நீங்கள் பாருங்களேன் அப்படின்னதும் சுபா எல்லாருமே வந்துட்டு மாற்றி மாற்றி தேடிட்டு இருக்காங்க. ஆனால் நூல்கண்டு மட்டும் கிடைச்ச மாதிரி இல்லை. காக்கா வந்துட்டு வடையை தூக்கிட்டு போன மாதிரி கதிர் தான் தூக்கிட்டு பறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பறந்துட்டார் இல்லையா. இதெல்லாம் வந்துட்டு பார்த்துட்டு அந்த சகுனிங்க ரெண்டும் நக்கல் பண்ணி சிரிச்சுக்கிட்டு இருக்கு. ஐ ஒழிச்சு வச்சுட்டேனே, மாப்பிள்ளை செருப்பை ஒழிச்சு வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி. அடுத்து வந்துட்டு எங்க நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்ல, ஆமாம் என்கிட்ட கேளு, நான் தான் வந்துட்டு மெதுவாக வேலையை பார்க்கலான்னு சொன்னேன், கேட்டிங்களா, எல்லாத்தையும் எடுத்து மொத்தமாக போட்டு அப்படியே இன்றைக்கே கட்டி முறிச்சு வேண்டுற மாதிரி இப்போ பாரு எல்லாத்தையும் தொலைச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாடா சரியாக சொன்னேன், எல்லாம் இந்த இந்திராவால தான், இவ பேச்சை கேட்டாலே எதுவும் உருப்படாது, இதில் இவ்வளோ தூரம் சொல்லியும் அக்கா இவ பேச்சை கேட்டுட்டு இங்கே பாரு எல்லாத்தையும் கிளச்சி போட்டு இப்போ எங்கன்னு போய் தேடிக்கிட்டு இருக்குது, இனிமேலாம் புதுசு வாங்கிட்டு வந்து இதெல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே விடிஞ்சிரும் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டுட்டு இருந்த ஜெயாவுக்கு வந்துட்டு எரிச்சல் வந்துடுது. ஐயோ ஏதாவது ஒரு இளவு பாயை போட்டு அழுவுன்னு என்னத்தையாவது உணத்தை நொச்சு நொச்சுன்னு இழுத்து விட்டுடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, ஐயோ கொஞ்சம் சும்மா இருங்க கதிரு, நீ ரூமுக்கு போ, நம்ம குழந்தைக்காக சொற்று பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லா நூல்கண்டு வாங்கி வச்சிருக்கேன், நம்ம வெளியில் எங்கேயும் போக அவசியம் இல்லை, அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்துட்டு பின்னாலே சரியாயிடும், நமக்கு இந்த நூல்கண்டே போதும், மிச்சம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டது வந்துட்டு எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அங்கிட்டு ரெண்டு பேர் மூஞ்சியும் இங்கேருந்து முக்கால் அளவுக்கு விரிஞ்சு போயிடுது. நம்ம போட்ட பிளான்லாம் வேஸ்ட்டாக போயிடுச்சே, மறுபடியும் நம்ம உட்காந்து வேலையை பார்க்கணுமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே பார்த்துட்டு இருக்கேன். என்ன சின்னத்தை ரொம்ப கவலைப்பட்டீங்களே, அதான் நூல்கண்டு வருதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, இனி நீங்கள் கவலைப்படாமல் வேலையை பாருங்கள், உங்கள் அக்கறைக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னதுமே காவியா வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரியாக சொன்ன இந்திரா அப்படின்னதும், சரி சரி வேலையை பாருங்க, நமக்கு டைம் கொஞ்சம் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.